பாரிஸ் நகரில் ஒரு நாள். காலை நேரம். சூரியன் மெதுவாக எழும் நேரத்தில் பாரிஸ் நகரம் அமைதியாக சுவாசிக்கிறது. இது ஒரு நகரமில்லை, ஒரு கனவு. ஒரு கப் காஃபி, ஒரு சிறிய ரொட்டித் துண்டுகளுடன் இங்கே நேரம் கூட மெதுவாக நகர்கிறது. ஒவ்வொரு தெருவும் ஒரு கதை சொல்கிறது. ஒவ்வொரு சுவரிலும் ஒரு பழைய காதல் நினைவு. கலை இங்கே சுவரில் இல்லை, மக்களின் கண்களில் இருக்கிறது. பாரிஸ் கனவுகளின் அருங்காட்சியகம். மாலை விழும்போது நகரமே கவிதையாக மாறுகிறது. அமைதி கூட இசையாக ஒலிக்கிறது. இரவு நேரம். ஒரு நாள் முடிந்தது. ஆனால் பாரிஸ் எப்போதும் நினைவில் இருக்கும். இத்துடன் எனது பயணமும் நிறைவடைந்தது.